நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணாமல் பெரியவா வேற யாருக்கு பண்ண போகிறா? பெரியவா இருப்பா, பார்த்துப்பா. அதுதான் இன்றைக்கும் என்னோட நம்பிக்கை. நம்ம இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதைக்கு போகலாம். பெரியவா கிட்ட வந்து அந்த காலத்துலேருந்தே நான் நிறைய பாட்டி கதைகள் தான் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நான் வந்து ஒரு பாட்டியோட கதை தான் சொல்ல போகிறேன். அந்த பாட்டிக்கு பெரியவா எப்படி அருள் புரிஞ்சிருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அது ஒரு காலை பொழுது. சங்கர மடமே அதாவது ஜரூராக இருந்ததுன்னு சொல்வா. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கரன்னு வந்திருந்தவாள்லாம் அழகாக பெரியவாளை நாமத்தை வச்சு கோஷம் போட்டுட்டு பெரியவாளை வரிசையாக பார்த்துட்டு இருக்கா. சிப்பந்திகள்லாம் வரிசையாக ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா அமைச்சு எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கா. எல்லாரோட முறையும் வருது. அப்போன்னுச்சே ஒரு பாட்டி, அதாவது அது நான் சொல்கிறது வந்து ஒரு அனுஷத்துக்கு மறுநாள்னு வச்சுக்கோங்களேன். அனுஷ நட்சத்திரம் வந்து பெரியவா அதுக்கு அடுத்த நாள்.